கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வெள்ளாளகுண்டம் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம் உலகிலேயே உயரமான நாற்பத்தி ஐந்து அடி உயர மகா அதிகார நந்தி கோவில் மகா கும்பாபிஷேக விழா.
நந்தி வயிற்றுக்குள் பதினைந்து அடி உயரத்தில் சிவபெருமான் அருள்பாலிக்கிறார்.
அன்புடையீர் வணக்கம்.
நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் நாள்
இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை
சதுர்த்தி திதி உத்திராடம் நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில்
காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சுபகோரங்களில் மீன லக்கணத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருப்பதால்
ஊர் பொதுமக்களும் பக்த கோடி மெய் அன்பர்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைப்பது அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி மற்றும் ஊர் பொதுமக்கள். வெள்ளாளகுண்டம், சேலம் மாவட்டம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வெள்ளாளகுண்டம் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம் உலகிலேயே உயரமான நாற்பத்தி ஐந்து அடி உயர மகா அதிகார நந்தி கோவில் மகா கும்பாபிஷேக விழா.
நந்தி வயிற்றுக்குள் பதினைந்து அடி உயரத்தில் சிவபெருமான் அருள்பாலிக்கிறார்.
அன்புடையீர் வணக்கம்.
நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் நாள்
இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை
சதுர்த்தி திதி உத்திராடம் நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில்
காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சுபகோரங்களில் மீன லக்கணத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருப்பதால்
ஊர் பொதுமக்களும் பக்த கோடி மெய் அன்பர்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைப்பது அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி மற்றும் ஊர் பொதுமக்கள். வெள்ளாளகுண்டம், சேலம் மாவட்டம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.